கத்தருக்கு சோத்திரம் இன்றைய வசனம் சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஐந்து முதல் முப்பதாம் வசனங்கள் தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும் உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும் புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடுள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர் தேவரீர் சிறுமைப்பட்ட கண்களை தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் தேவனுடைய வழி உத்தமமானது கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார்